வணக்கம். புராணங்களை பொறுத்த மட்டும் சில செய்திகள் தவறா சரியா அப்படிங்கிற விஷயம் காலங்காலமாக பேசப்படுது, சொல்லப்படுது. ஒரு பக்கம் பார்த்தா சரி மாதிரி தெரியுது, இன்னொரு பக்கம் பார்த்தா தவறு மாதிரி தெரியுது. இதெல்லாம் செஞ்சிருக்கக்கூடாதுங்க அப்படின்லாம் தோணுது. சரிங்க, இதெல்லாம் கற்பனை தானங்க அப்படின்ட்டு போகிறதும் உண்டு. ஆனால் அப்படி இல்லைங்க. எப்படியாக இருந்தாலும் இவர்களைப் போல் இருக்க வேண்டும் என்று நினைப்பதற்காகத்தான் புராண இலக்கிய பாத்திரங்கள் இருக்கின்றன. ராமராஜ்யம் உருவாக வேண்டும் என்று நினைத்தார் காந்தியடிகள். ஆனால் அவர் அதிகமாக படித்தது பகவத்கீதை. பாருங்க, ராமராஜ்யம் உருவாக வேண்டும் என்று நினைக்கிறார், ஆனால் கண்ணன் கூறிய அறவுரைகள் கொண்ட பகவத்கீதையை படிக்கிறார். இது ரெண்டும் நமக்கு ஒரு வித்தியாசமாக தெரியுது. சரி, புராணங்களில் சில கேள்விகளுக்கு விடை உண்டா, இல்லை காலங்காலமாக பேசப்படுதா? உதாரணமாக, சீதை இலங்கையிலிருந்து மீட்கப்பட்ட பிறகு ராமன் ஏற்றுக்கொண்டாரா என்கிற போது தீக்குளிக்க சொன்னாரே, சரியா? இதுதான் அடிக்கடி பேசப்படுற ஒரு விஷயம். இதில் கூட இன்னும் கூட அதுக்கு முன்னாடி ஒன்று உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ராமன் சில கடுமையான வார்த்தைகளில் சீதையை பேசிடுறாப்புல. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்படியே சோக உருவத்தோடு வராமல் இவர் வெற்றி பெற்றாருங்கிறப்ப கூட இருக்கக்கூடிய திருசடை விபீஷனுடைய மகன் என்ன பண்ணுறா, சீதையை கொஞ்சம் அலங்கரித்து கூட்டிகிட்டு வர்றா. இப்போ அந்த அலங்காரமாக சீதை வந்தது கூட ராமனுக்கு பிடிக்கவில்லையா, இல்லை அங்கிருப்பவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று கூட நினைத்திருக்கலாம். அப்போது ராமன், நீ இலங்கையில் எப்படி இருந்தாய், என்ன உணவு சாப்பிட்டாயா, அப்படி செய்தாயா, அப்படி செய்தாயா என்றெல்லாம் சில வார்த்தைகள் சொல்வதாக பார்க்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக அவளை மீண்டும் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக நீ நெருப்பில் இறங்க வேண்டும் என்ற ஒரு கட்டளை இடுகிறார். இது சரியா? யோசிச்சு பாருங்க. அவள் மீது என்ன தப்பு? அவள் என்ன தப்பு பண்ணா? ராவணன் தூக்கிட்டு போயிட்டான், ஒருதலை காதலால் அவளை கவர்ந்து கொண்டு போயிட்டான். அங்கே அவள் பட்ட பாடு என்னன்னு நமக்கு தெரியும். 10 மாதங்கள் சிரமங்கத்தில் இருந்தா. ஆனாலும் அவள் மீது குற்றம் சாட்டப்பட்டது போல நெருப்பிலே இறங்க சொல்லுகிறார். பின்னாடி கூட புதுமைப்பித்தன் ஒரு கதையில் சாப விமோச்சனம் அகலிகை பற்றி பேசுகிறப்ப, அந்த கல்லாயிருந்த அகலிகை ராமன் கால்பட்டு பெண்ணா மாறின பிறகு சீதை அவளை சந்திக்கிறப்ப அந்த பெண்ணு ரொம்ப வரவேற்றுட்டு, உன்னை ராமன் தீக்குளிக்க சொன்னாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு மீண்டும் கல்லானால்னு முடிப்பார். அப்படியே ஒன்றும் அவன் கால்பட்டு நான் பெண்ணாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, உன்னே சந்தேகப்பட்டா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அது தோணுது. இது அவருடைய கற்பனை. இப்போ நம்ம இங்கே வாங்க, ஏன் நெருப்பில் இறங்க சொன்னார்? ஒரு வார்த்தைக்கு எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் சொல்கிறேன். மாரீசன் மாயமானாக வந்தபோது அதை பிடித்து தருமாறு கேட்கின்ற சீதையினுடைய குணம். அப்படி ஒரு மான் இருக்காது என்று இலக்குவன் சொல்லுகிறார்.
ஆனாலும் சீதை விரும்புகிறாள். சீதையினுடைய விருப்பத்திற்கேற்ப ராமன் அதை பிடிக்க செல்லுகிறான். இலக்குவனை நீ இருந்து அண்ணியை பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு செல்லுகிறார். இப்போது இதுவரைக்கும் நமக்கு சரியாக போயிட்டுருக்கு எல்லாமே. ஆனால் மாரீசன் மீது அம்பு பட்டவுடன் அவன் என்ன பண்ணுறான், சாகிறப்ப கூட கெட்ட நோக்கத்தோடு சாகிற மாதிரி ராமனுடைய குரலில் மிமிக்ரி பண்ணிட்டு லக்ஷ்மணா அபாயம் சீதா அபாயம்னு சொல்லிட்டு செத்து போகிறான். இந்த குரலை கேட்ட உடனே சீதை நடுங்கிறா. தம்பி, ராமனுக்கு ஏதோ அபாயம், நீ போய் பார்த்து வா அப்படிங்கிறா. அப்போ இலக்குவன் சொல்கிறான், இல்லை அண்ணி, நிச்சயமாக இருக்க முடியாது. ஏனென்றால் எனக்கு தெரியும் அவருடைய அம்பின் திறம், அவருடைய வீரம், அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், அரக்கர் மாயை. இல்லை நீ போகணும். அப்போ அவன் இலக்குவன் சொல்கிறான், இல்லை இல்லை, நீங்கள் திருமணமாகி வந்த வரைக்கும் அவரை தெரிஞ்சிருப்பீங்க, நான் பிறந்ததுலேருந்து அவரை தெரிஞ்சிருப்பேன், எனக்கு அவருடைய தன்மை தெரியும், ரெண்டாவது நானும் அவரும் ஒன்றாகத்தான் படித்தோம் சொல்லி சொல்லி பார்க்குறான். இப்போ எல்லாவற்றையும் கேட்டு ஆறுதலடைய வேண்டிய சீதை அளவுக்கு அதிகமாக ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டதாக பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோம் என்றால், நீ ஏன் இங்கே நிற்கிறேன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு ஒரு வார்த்தையை அவள் பயன்படுத்துகிறாள். அதாவது இலக்குவன் மீது அவளுக்கு ஒரு ஐயம் ஏற்படுவதை போன்ற ஒரு வார்த்தை. இதுக்கு முதல்ல ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் பார்க்கணும். ராவணன் தூக்கிட்டு வர்ற போது இவருடைய நகைகளெல்லாம் குரங்குகள் எடுத்து வச்சிருக்குது. அதை சுக்ரீவனும் அனுமனும் கொடுத்த போது இது சீதையினுடைய நகையாக பாருங்கன்னு சொன்னபோது ராமன் மன வருத்தப்பட்டு இலக்குவா நீ பார் என்று சொல்ல அவன் அந்த நகைகள் எல்லாம் எடுத்து காதணியை தனியாக வைக்கிறான், கையணியை தனியாக வைக்கிறான். ஏன்னா அவன் சொல்கிறான் அது தெரியல அவனுக்கு. ஆனால் காலில் இருந்த அணியை பார்த்த உடனே இது என்னுடைய அண்ணியினுடைய அணிதான் என்கின்றான். ஏனென்றால் அவருடைய பாதத்தை தவிர அவன் நிமிர்ந்து கூட பார்க்காத உத்தம குணம் உள்ளவன். அப்படிப்பட்டவனை ஒரு வார்த்தை இவள் சொன்னவுடன், சீதை சொன்னவுடன், சரி இனி நாம் இங்கு இருக்கக்கூடாது என்று முடிவு செய்து கொண்டு தன்னுடைய அம்பால் ஒரு கோடு போட்டுவிட்டு தயவு செய்து இதை தாண்டி வந்துவிட வேண்டாம் என்று மட்டும் வேண்டிக் கொண்டு செல்கிறான். அங்கே போகிற போது ஒரு காட்சியை பார்க்கலாம். இவன் வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே எதிர்த்தாப்புல வந்த ராமன், அந்த மானை கொண்டுட்டு வந்த ராமன், இலக்குவா நீ ஏன் வந்த அப்படின்னு பதட்டத்தோடு கேட்குறான். அப்போ இலக்குவன் பதில் சொல்லலைங்க. பதில் சொல்லாமல் தலை குனிஞ்சு நிற்கிறான். என்ன அர்த்தம் தெரியுமா? தன் அண்ணி தன்னை நோக்கி கேட்ட கேள்வியை கூட திரும்பி அவனால் என்ன பண்ண முடியல, சொல்ல முடியல அண்ணன்ட்ட. இப்போ ராமனுடைய மனது தெரிந்து கொண்டது, இந்த அப்பாவி காயப்படுத்தப்பட்டிருக்கிறான். ஏதோ ஒரு வார்த்தை, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்பது போல தெரிந்து கொண்டு பிறகு தன்னுடைய தம்பியை அணைத்து கொண்டு சீதையை நோக்கி வருகிறார்கள். சீதை அங்கில்லை.
இப்போ நெருப்பு குளிக்க சொன்னது தப்புன்னு நமக்கு தோணுது. எப்படி மனைவி மீது சந்தேகப்படலாம் என்று எண்ணம் தோன்றுகிறது. ஆனால் அன்றைக்கு இலக்குவனுடைய மனது என்ன பாடுபட்டிருக்கும்? இந்த நெருப்பு உன் உடம்பைத்தான் சுடும், ஆனால் நீ சொன்ன வார்த்தை இந்த அப்பாவினுடைய மனதிலே ஆறாத வடுவாகச் சுட்டிருக்குமே என்று ராமன் நினைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நெருப்பு எல்லா பொருளையும் சுத்தப்படுத்தும் என்பதால் உலகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நிலைக்கு அவன் அந்த முடிவுக்கு வந்திருக்க வேண்டும். உலகம் என்ன சொல்வது, என் மனைவியை நான் என்றெல்லாம் கூட சொன்னாலும் கூட பிறகு அந்த பழி வந்துவிடக்கூடாது என்பதற்காக அதை செய்திருக்கலாம். இது நாம் புராணத்தில் பார்க்கிறோம். பின்னால் கூட அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுதினார், நெருப்பு சுத்தப்படுத்திய சீதையினுடைய குணத்தை, கற்பை ஒரு சலவை தொழிலாளியின் நாக்கு அழுக்காக்கி விட்டது அப்படிம்பார். எந்த இடத்துல பின்னாடி மீண்டும் காட்டுக்கு அனுப்பப்படுற காட்சி ஒன்று வரும். அந்த காட்சியின் போது ராமன் மீண்டும் அவளை காட்டுக்கு அனுப்பினான்னு ஒரு செய்தி வர்றப்ப இந்த இடத்துல ஒரு வார்த்தையில் சொல்லுவார், நெருப்பு சுத்தப்படுத்தி கொடுத்தது நாக்கு அழுக்காக்கி விட்டது அப்படிம்பார். இதெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நெருப்பில் இறங்க வச்சுது. இப்போ இந்த செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம், ஆராயிரோம். இது சரியா தவறா என்பது காலங்காலமாக பேசப்பட்டு வருகின்ற ஒரு செய்தி. நானும் பேசியிருக்கிறேன். இது பற்றிய கருத்துக்களை நீங்களும் சொல்லுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.